அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் அன்பினால் தன்னைத் தொழும் அடியார்களுக்கு அன்பே உருவானவனே. எல்லாமும் தானேயாகி எதுவும் தானாக இல்லாது இருக்கின்றவனே. சோதியனே துன்னிருளே தோன்றாப் பெருமையனே சுடருரு கொண்டவனே அடர்ந்த இருளாகவும் இருப்பவனே பிறப்பு என்பதே இல்லாத பெருமை உடையவனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே. முதல்வனே முடிவும் இடைப்பட்ட நிலையுமாகி அவை அல்லாதும் இருப்பவனே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே என்னை இழுத்து ஆட்கொண்டருளின எமது தந்தையாகிய சிவபெருமானே. கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின். மிகுந்த உண்மை ஞானத்தால் சிந்தித்து அறிபவர் மனத்தினாலும். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் அறிவே எதிரிட்டுக் காண்பதற்கு அரிதாகிய காட்சியே இயற்கையில் நுட்பமாகிய அறிவே. அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றாப் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.